நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலை பிரிக்கக்கூடிய பொடி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர்களை அதை பிரிப்பதற்கு உதவக்கூடிய மை, தாயத்து இவற்றை பயன்படுத்த வாய்ப்பு இல்லாத அல்லது முடியாத நபர்கள் இந்த பொடியினை நமது காணொளியில் வரக்கூடிய முறைப்படி தயார் செய்து அல்லது வாங்கி பயன்படுத்தும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். கள்ளக்காதலர்கள் வெகு சீக்கிரமாக பிரிந்து விடுவார்கள். வசம்பு மற்றும் கடுக்காய் ஆகிய இரண்டு பொருட்கள் நமக்கு தேவைப்படும். இந்த இரண்டு பொருட்களையும் ஒரு நபரினுடைய பெயருக்கு தகுந்த அளவில் வாங்கி வர வேண்டும். குமார் என்றால் மூன்று எழுத்து வரும். அதற்கு தகுந்தாற்போல் மூன்று வசம்பு மூன்று கடுக்காய் மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். பெண்ணினுடைய பெயர், நீங்கள் கள்ளக்காதலிலிருந்து பிரிக்க வேண்டியது ஆணாக இருந்தால் ஆணுக்கு உண்டான கடுக்காய் மற்றும் வசம்பை மட்டும் வாங்கினால் போதும். நீங்கள் பெண்ணினுடைய பெயருக்கு தகுந்தாற்போல் வசம்பு மற்றும் கடுக்காயை வாங்கி எவரிடமிருந்து யாரை பிரிக்க வேண்டுமோ அவருடைய பெயரை, அதாவது பிரிக்கப்பட வேண்டிய நபரினுடைய பெயரை வசம்பில் தலைகீழாக எழுத வேண்டும். அதன் பிறகு கடுக்காயில் தலைகீழாக எழுத வேண்டும். இவ்வாறு எழுதிய இந்த இரண்டு பொருட்களையும் வெயிலில் நன்றாக உலர வைத்து அதன் பிறகு இடித்து சலித்து பொடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இடிக்கும் பொழுது இடிக்கக்கூடிய உரலானது கல் உரலாகவும் இடிக்கும் உலக்கையானது இரும்பு உலக்கையாகவும் இருக்குமாறு பார்த்து கொண்டு அதிலேயே இடித்து பொடியாக எடுத்து கொள்ளுங்கள். மிக்சியில் போட்டு பொடியாக செய்து பயன்படுத்தினால் பலன் கிடைக்காது. எனவே கண்டிப்பாக கல் உரலில் இரும்பு உலக்கை கொண்டே இடித்து பொடி செய்ய வேண்டும். இடித்து பொடி செய்த பிறகு இதனை ஒரு வெள்ளை துணியில் போட்டு நன்றாக சலித்து அதில் வரக்கூடிய பொடியினை தனியாக எடுத்து வைத்து ஒரு வாழை இலையை நேராக வைத்து அதில் இந்த பொடியை கொட்டி பிரிக்கப்பட வேண்டிய நபரினுடைய பெயரை கீழிருந்து மேலாக தலைகீழாக எழுதி அதில் மேலிருந்து கீழாக பெருக்கல் குறி போட்டு கொண்டே வந்து நிறுத்த வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து இருபத்தோரு முறை செய்துவிட்டு இந்த பொடியினை எடுத்து ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலிலேயோ அல்லது சில்வர் டப்பாவிலேயோ பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தயார் செய்யக்கூடிய அசைவ உணவு பதார்த்தங்களில் அல்லது மசாலா கலந்த உணவு பதார்த்தங்களில் இதை லேசாக தூவி அந்த நபருக்கு கொடுக்கும் பொழுது அவர் யாருடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டு பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கின்றாரோ அந்த நபரை விட்டு வெகு சீக்கிரமாக பிரிந்து விடுவார்.